நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தில் ஜி.எஸ்.டி வரி அறிமுகப்படுத்தப்பட்டது குறித்து தமிழக தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
ஒரே நாடு ஒரே வரி என்ற அடிப்படையில் வந்து India முழுமைக்கு வந்து ஒரு சீரான வரி இருக்கணும் என்ற அடிப்படையில் தான் வந்து இந்த ஜி.எஸ்.டி. அதனால் வந்து இது வந்து ஒரு ஒரு பொருள் வந்து ஒரு மாநிலத்துக்கு போகும்போது வெவ்வேறு கட்டங்கள் வந்து ஒரு வரி விதிப்புக்கு உள்ளாகின்ற நிலைமை. எனவே அதை வந்து முழுமையாக தவிர்த்து ஒரே வரி என்ற அடிப்படையில் என்னும்போது அது நுகர்வோர் வந்து பயனடைவார்கள். எனவே அதனுடைய பலன் வந்து மக்கள் வந்து அடையும் போது நிச்சயமாக வந்து விலைவாசி குறையும், அதே போல் வந்து உற்பத்தியும் கூடுகின்ற ஒரு நிலைமை இருக்கும்.
இப்பொழுது என்னென்ன விகிதங்கள் சொல்லியிருக்கிறதோ இது நிரந்தரமானதும் அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. நாளை தினம் அனுபவத்தின் அடிப்படையில் ஏதேனும் ஒரு விகிதத்தில் தொடங்க வேண்டாம், தொடங்கியிருக்கிறோம். எங்கெங்கெல்லாம் நியாயமான எதிர்ப்பு வருகிறதோ அதெல்லாம் நிச்சயமாக இந்த அரசாங்கம் பரிசீலனை செய்யும் என்று தான் நான் நிச்சயமாக நம்புகின்றேன். அதனால் வந்திருப்பது நல்ல முயற்சி. ஒரு வியாபாரி ஒரு 10 விதமான அதிகாரிகள் அவர்களை சமாளிக்க வேண்டிய நிலைமையிலிருந்து ஒரே ஒரு அதிகாரிக்கு மாத்திரமே செலுத்தினால் போதுமானது என்பதும், அது கணக்கு மூலமாக அல்ல என்பதும், கணினி மூலமாகவே இப்போது கணக்கு செலுத்தலாம் என்பதும், வியாபாரிகளுக்கு ஒரே ஒரு முனை வரி என்பது பலவிதமான வகையில் அவர்களுக்கு சௌரியமானது என்பது இந்த ஜிஎஸ்டியில் இருக்கிற ஒரு முக்கியமான அம்சம்.